ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் மீண்டும் ஒரு முறை பதற்றப்படுத்தி இருக்கிறது இலங்கை வீரர் மீதான மேட்ச் பிக்சிங் குற்றச்சாட்டு. இலங்கை அணியைச் சேர்ந்த சுழற்பந்து வீச்சாளர் தான் praveen jayawickrama. இவர் அந்த அணிக்காக ஒவ்வொரு ஃபார்மட்டிலும் ஐந்து போட்டிகள் என மொத்தமாக பதினைந்து சர்வதேச போட்டிகளில் தான் விளையாடியுள்ளார். ஆனால் அதற்குள்ளாகவே ஊழல், மேட்ச் பிக்சிங் உள்ளிட்ட மூன்று பெரும் குற்றச்சாட்டுக்கள் எழுந்துள்ளன. அதற்கான நடவடிக்கைகளிலும் ICC தீவிரமாக இறங்கியுள்ளது. பிரவீன் ஜெயவிக்ரமவுக்கு மேட்ச் பிக்சிங் செய்வதற்காக சிலரிடம் இருந்து டீல் பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இனி வரப்போகும் சர்வதேச போட்டிகளில் அதனை செய்ய வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இது குறித்து உடனடியாக ஊழல் தடுப்பு பிரிவுக்கு தகவல் தெரிவிக்காமல் இருந்திருக்கிறார். ICC யின் article two point four point four பிரிவின் படி விசாரணை நடந்து வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் நடந்த ஒரு சம்பவமும் அவரை பின்தொடர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு நடந்த Lanka Premier League தொடரில் தனது அணியில் இருக்கும் சக வீரரை மேட்ச் பிக்சிங் செய்ய வைக்குமாறு பிரவீனுக்கு தகவல் சென்றுள்ளது. ஆனால் இதனையும் ICC யிடமிருந்து மறைத்துள்ளார். இதற்காக அதே article two point four point four என்கிற பிரிவில் இரண்டாவது புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு கூறிய இரண்டு விஷயங்களை விட மூன்றாவதாக பதிவு செய்யப்பட்டுள்ள குற்றச்சாட்டு தான் அந்த வீரரின் மீதான சந்தேகங்களை உறுதிப்படுத்தி வருகிறது. அதாவது வேறு ஒரு வழியில் பிரவீன் ஜெயவிக்ரமவுக்கு வந்த அழைப்புகளையும் மெசேஜ்களையும் கண்டுபிடித்த ICC அது குறித்து அவரின் செல்போனில் ஆய்வு நடத்த முயன்றுள்ளது. ஆனால் அதற்கு முன்பாகவே அனைத்து ஆதாரங்களையும் தனது மொபைலில் இருந்து அளித்துள்ளார். தன்மேல் தவறு ஏதும் இல்லாமல் எதற்காக ஆதாரங்களை அளித்தார் என்ற கோணத்தில் மூன்றாவது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த மூன்று குற்றச்சாட்டுக்கள் குறித்தும் அடுத்த பதினான்கு நாட்களுக்குள் தெளிவான விளக்கம் கொடுக்க வீரர் பிரவீன் ஜெயவிக்ரமவுக்கு கெடு விதிக்கப்பட்டுள்ளது. அப்படி ஏற்றுக்கொள்ளும்படியான விளக்கங்களையும் ஆதாரங்களையும் சமர்ப்பிக்க தவறும் பட்சத்தில் தண்டனை என்னவென்பது முடிவெடுக்கப்படும். பெரும்பாலும் இது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு குறிப்பிட்ட ஆண்டுகள் விளையாட தடை அல்லது வாழ்நாள் தடை போன்றவைதான் விதிக்கப்படும். இதற்கு முன்பு நடந்த சம்பவங்களிலும் இதனைத்தான் பார்த்திருக்கிறோம். சர்வதேச போட்டிக்காக ICC, Lanka பிரீமியர் தொடருக்காக இலங்கை கிரிக்கெட் வாரியம் என இரண்டு பெரும் வாரியங்கள் தலையிட்டுள்ளன. எனவே இலங்கை வீரர் praveen jayawickrama தப்புவாரா என்ற பதற்றம்தான் கிரிக்கெட் உலகம் முழுவதும் எழுந்துள்ளது.